அன்பர்களுக்கு வணக்கம். இன்று Kakkan அவர்களை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டின் அப்பழுக்கற்ற தலைவர், அப்பழுக்கற்ற அரசியலை செய்த ஆளுமை, நேர்மையான அரசியலுக்கு அடையாளம், உன்னதமான தியாகி. இப்படி ஒரு தலைவர் இந்த சமூகத்தில் வாழ்ந்தார் என்பதை இன்றைய தலைமுறை நம்புமா என்றே தெரியவில்லை. அப்படி என்ன செய்தார் Kakkan? வாருங்கள் பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகிலிருக்கும் தும்பைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பூசாரி Kakkan. அங்குள்ள வீரகாளியம்மன் கோயிலில் பூசாரி வேலை பார்த்து வந்தார். அவருடைய மனைவியின் பெயர் குப்பி.
இவர்களுக்கு பதினெட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு Kakkan என பெயர் சூட்டினர். ஆம், தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே பெயர். பூசாரி வேலையில் பெரிதாக வருமானம் இல்லை. இருந்தாலும் மகன் கக்கனை நன்றாக படிக்க வைக்க ஆசைப்பட்டார். சொந்த கிராமத்தில் தொடக்கப்பள்ளியில் சேர்ந்தார். வறுமையின் காரணமாக படிப்பை தொடர முடியாத நிலை ஏற்பட்டது. ஆகவே பள்ளியிலிருந்து வெளியேறினார். அப்போது கக்கனுக்கு வயது பனிரெண்டு. வறுமையால் பண்ணையில் வேலைக்கு சேர்ந்தார் Kakkan.
சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்த காலகட்டம் அது. போராட்டங்களில் ஈடுபட விரும்பினார் Kakkan. காந்தியும் Congress உம் அவரை வெகுவாக ஈர்த்தன. படிக்கும் நேரம் போக எஞ்சிய நேரங்களில் அரசியலில் ஆர்வம் செலுத்தினார் Kakkan. காந்தியும் Congress உம் அறிவிக்கும் அனைத்து போராட்டங்களிலும் உற்சாகமாக பங்கேற்றார். இதனால் மதுரைக்கு வரும் அனைத்து Congress தலைவர்களோடும் அறிமுகம் கிடைத்தது. தாழ்த்தப்பட்டவர் என்பதால் Congress இல் உள்ள ஹரிஜன சேவா சங்கம் என்ற அமைப்பில் சேர்க்கப்பட்டார் Kakkan. இதற்கு உதவியாக இருந்தவர் மூத்த தலைவர் வைத்தியநாத ஐயர்.
மதுரையில் உள்ள விடுதி ஒன்றில் காப்பாளர் வேலையை பெற்றுத்தந்தார் வைத்தியநாத ஐயர். இந்த விடுதியில் காப்பாளர் வேலையை பார்ப்பது மட்டுமல்லாமல் இரவு நேர பள்ளிகள் தொடங்கவும் உதவியாக இருந்தார் Kakkan. அந்த பள்ளிகள் தொடங்குவதற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, மேற்பார்வையிடுவது என்ற முக்கிய வேலைகளை பார்த்து கொண்டார் Kakkan அவர்கள். இப்போது சம்பளம் வரத் தொடங்கியது. எனவே ஸ்வர்ணம் பார்வதி என்ற பெண்ணை மணந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜீவானந்தம் தலைமையில் திருமணம் நடைபெற்றது. மனைவி எல்லா பணிகளிலும் இவருக்கு துணையாக இருந்தார். அவர் எட்டாம் வகுப்பு வரை படித்திருந்தார். மதுரைக்கு காந்தி வந்தபோது Congress இன் தலைவர்கள் கக்கனை அறிமுகம் செய்து வைத்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் என்ற போராட்டத்தை நடத்திய போது வைத்தியலா வைத்தியநாத ஐயர் தலைமை தாங்கினார். கக்கனும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கோயிலுக்குள் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் Congress இன் மேலூர் வட்டார செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
பல போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சிறை சென்றார். பதினைந்து நாட்கள் அப்போது அவர் சிறையில் இருந்தார். அது மட்டுமல்லாமல் காந்தி அறிவித்த சத்தியாகிரக சத்தியாகிரக போராட்டத்திலும் கலந்து கொண்டார். இதனால் மீண்டும் சிறைக்கு சென்றார் Kakkan அவர்கள். இவரின் ஈடுபாட்டைக் கண்டு Congress இவரை மெச்சியது. இதனால் மதுரை மாவட்ட பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காந்தியால் அறிவிக்கப்பட்ட போராட்டமான வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். கக்கனை கைது செய்ய போலீஸ் திட்டம் தீட்டியிருந்தது. இதை அறிந்து தலைமறைவாக இருந்து போராட்டத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தார் Kakkan. சில சமயங்களில் பெண் வேடமிட்டு உலவினார் Kakkan. ஒரு வழியாக போலீஸ் அவரை கைது செய்தது. போலீஸ் தலைமறைவாக உள்ள மற்ற தலைவர்களின் விவரங்களை கேட்டபோது Kakkan அதை தர மறுத்தார். அதனால் அவரது மனைவியை வரவழைத்து அவரின் முன்பே அடித்து துன்புறுத்தினர் Kakkan அவர்களை. மனைவி அழுவதை தாழாமல் உண்மையை சொல்லிவிடுவார் என போலீஸ் நினைத்தது. ஆனால் கக்கனிடமிருந்து ஒரு துப்பு கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனால் அவர் அலிப்பூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அங்கு அவர் பல கொடுமைகளை அனுபவித்தார். கேப்பை கூழை குடித்து மூட்டை பூச்சிகளுக்கு மத்தியில் பதினெட்டு மாதம் சிறைவாசம் அனுபவித்தார். இதனால் Congress இன் நன்மதிப்பை பெற்றார் Kakkan அவர்கள். திருப்பரங்குன்றத்தில் நடந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது காமராஜரை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. பார்த்த உடனே காமராஜரை தன்னுடைய தலைவராக ஏற்றார் Kakkan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறின் மத்தியில் தேர்தல் நடந்தது. தமிழ்நாட்டிலிருந்து தேர்வானவர்களில் Kakkan மிக முக்கியமானவர். இவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பலன் கிடைத்தது. ஆம், British India சுதந்திர இந்தியாவாக மலர்ந்தது.
சுதந்திர இந்தியாவுக்கான முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்தது. மதுரை மக்களவை தேர்தலில் Congress கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் Kakkan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் kamarajar தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால் அவர் வகித்து வந்த தமிழ்நாடு Congress தலைவர் பொறுப்பு Kakkan அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்போது Kakkan அவர்களுக்கு ஒரு சவால் காத்திருந்தது. அது என்னவென்றால் அகில இந்திய Congress மாநாடு. அந்த மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்று நேரு விரும்பினார். அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொறுப்பு தலைவராகிய கக்கனுக்கு வந்தது.
சென்னை அருகே உள்ள ஆவடியில் நடத்த திட்டமிட்டிருந்தார் Kakkan. பிரம்மாண்ட மாநாட்டில் அகில இந்திய தலைவர்கள் பலர் பங்கேற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ராமன் படை எதிர்ப்பு அழைப்பு விடுத்தார் தி க பெரியார். ஆன்மீக பக்தரான கக்கனுக்கு இதில் விருப்பமில்லை. பெரியாரின் போராட்டம் சமூக விரோத செயல் என மிகவும் கண்டித்தார். கண்டனம் வெளியான அடுத்த நாள் பெரியார் கைது செய்யப்பட்டார்.
தமிழ்நாடு Congress தலைவராக இருந்தபோதுதான் வைத்தியநாத ஐயர் காலமானார். தன் தந்தைக்கு நிகரான ஐயரின் மறைவு அவரை வருத்தத்துக்கு ஆளாக்கியது. ஐயரின் வாரிசுகளோடு இணைந்து Kakkan அவர்கள் சடங்குகளில் ஈடுபட்டார்.
ஐயரின் உறவினர்கள் இதனை எதிர்த்தனர். ஆனால் ஐயரின் வாரிசுகள் கக்கனின் பக்கம் நின்றனர். தமிழ்நாடு Congress தலைவராக மூன்று ஆண்டுகள் பதவி வகித்த Kakkan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். இம்முறை மேலூர் தொகுதியில் வெற்றி பெற்று தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதிக்குள் நுழையும் போது அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. kamarajar மூலமாக இரண்டாவது முறையாக முதல்வராயிருந்தார் kamarajar. இப்போது தன்னுடைய அமைச்சரவையில் பக்தவச்சலம் சி சுப்பிரமணியம் அவர்களோடு சேர்த்து கக்கனையும் இணைத்துக் கொண்டார் kamarajar. பொதுவாக அப்போது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அமைச்சரவையில் முக்கியத்துவம் தரப்படவில்லை என்ற விமர்சனத்தை உடைத்தெறிந்தார் kamarajar. கக்கனுக்கு பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, ஹரிஜன நலத்துறை போன்றவற்றை ஒதுக்கினார் kamarajar அவர்கள். அமைச்சரான பிறகு மதுரையிலிருந்து தன் குடும்பத்தை சென்னைக்கு அழைத்து வந்தார். அவருக்கு மொத்தம் ஆறு பிள்ளைகள். எல்லோரும் அரசு பள்ளியில் படித்தனர். தனியார் பள்ளிகளில் படிப்பதை தவிர்த்தார் Kakkan அவர்கள். ஹரிஜன பிள்ளைகள் படிப்பதற்கு வசதியாக ஏராளமான பள்ளிகளை திறந்தார் Kakkan kamarajar உதவி கொண்டு. இவருடைய காலத்தில்தான் ஹரிஜன வீட்டு வசதி வாரியம் அமைக்கப்பட்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அமைச்சராக பணியாற்றிய Kakkan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மேலூர் தொகுதியில் போட்டியிடாமல் சமயநல்லூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜி ஆர் முனியாண்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவரை வெற்றி கொண்டார். முதல்வரானார் kamarajar. இம்முறை கக்கனுக்கு விவசாயம், உணவுத்துறை, சிறுபான்மை சிறுபாசனம், மதுவிலக்கு, கால்நடை பாதுகாப்பு, ஹரிஜன நலத்துறை போன்ற துறைகளை ஒதுக்கி அழகு பார்த்தார் kamarajar. மணிமுத்தாறு, அமராவதி போன்ற நீர்த்தேக்க திட்டங்களில் அமைச்சர் கக்கனின் பங்கு முக்கியமானது. மேட்டூர் அணை உயர அதிகரிப்பு, வைகை பாலாறு திட்டங்கள், பூண்டி நீர்த்தே நீர்த்தேக்கம் மிகப்பெரிய சாதனைகளாகும். குறித்த நேரத்தில் விவசாயிகளுக்கு உரம் கிடைக்கச் செய்தார். பசுந்தாள் உரம் என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தியது இவருடைய காலத்தில்தான். அரசு வாகனங்களையோ அரசு பொருட்களையோ தேவைக்கு அதிகமாகவோ தேவையற்ற வகையிலோ பயன்படுத்தாத Kakkan அவர்கள் வேறு யாரையும் பயன்படுத்த அனுமதிக்கவும் இல்லை. முறை மலேசிய அமைச்சர் விவசாய அமைச்சராக இருந்த கக்கனுக்கு தங்க பேனாவை பரிசாக அளித்தார். உடனே Kakkan அவர்கள் தன்னுடைய உதவியாளரை அழைத்து அதை பதிவேட்டில் குறித்து கொள்ள சொன்னார். இதை அறிந்த மலேசிய அமைச்சர், நான் இதை உங்களுக்கு பரிசாகத்தானே தந் தந்தது என கூறிய போது, இல்லை, நான் அமைச்சராக இருப்பதால் நீங்கள் எனக்கு இதை அளித்தீர்கள், எனவே இது அரசுக்கே சொந்தம் என்று கூறியதால் மலேசிய அமைச்சர் அதை திரும்ப பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. kamarajar அறிமுகப்படுத்திய கே பிளான் மூலமாக தான் வகித்து வந்த முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் அந்த வாய்ப்பு கக்கனுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது பக்தவச்சல் பக்தவச்சலத்துக்கு வழங்கப்பட்டது. இப்போது பக்தவச்சலம் Kakkan அவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து உள்துறை அமைச்சரை அமைச்சராக்கினார். அது மட்டுமல்லாமல் காவல்துறையும் அவருக்கு தரப்பட்டது. காவல்துறையில் நிறைய சீர்திருத்தங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வந்தார் Kakkan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மேலூர் தொகுதியில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து நின்ற டிஎம்கே திமுக இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தூய்மையான அரசியலுக்கு நடந்த மிகப்பெரிய சம்மட்டி அடியாக அது பார்க்கப்பட்டது. இப்போது அரசு வீட்டிலிருந்து வெளியேறி வாடகை வீட்டுக்கு சென்றார் Kakkan அவர்கள். பதவியிலிருந்து விலகியதும் அரசு பேருந்தில் செல்ல ஆரம்பித்தார். விடுதலை போராட்ட வீரர்களை கௌரவிக்கும் விதமாக Congress கொடுத்த இலவச நிலங்களை பூமிதான இயக்கத்திற்கு வழங்கிவிட்டார். எளிமையான வாழ்க்கைக்கும் கொஞ்சம் பணம் பணம் தேவைப்படுகிறது அல்லவா? ஆதலால் அப்போதைய Congress தலைவர் பழ நெடுமாறன் அவர்கள் இவருக்கு மணிவிழா நடத்தி இருபத்தி ஓராயிரம் ரொக்கத்தையும் தங்க சங்கிலியையும் கொடுத்தனர். தேர்தல் செலவுக்கு வாங்கிய கடனுக்கு அந்த பணத்தையும் நகையையும் கொடுத்து விட்டார் Kakkan அவர்கள். ஏழ்மையில் தவித்துக் கொண்டிருந்தார் Kakkan அவர்கள். உடல்நலக்குறைவு ஏற்பட்ட போது கேரள முதல்வர் அச்சுத மேனனின் உதவியுடன் கோட்டக்கல் ஆயுர்வேத மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பொருளாதார பாதிப்பு காரணமாக சிகிச்சையை தொடர முடியாமல் வீடு திரும்பினார். பின்பு மதுரை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்.
Kakkan அவர்கள் எந்த சிறப்பு சலுகையையும் ஏற்கவில்லை. உடல்நலம் மிகவும் மோசமடைந்து இறுதியில் இருபத்தி மூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு கக்கனோடு சேர்த்து அரசியல் தூய்மையும் மறைந்து போனது. நன்றி.